ஹலோ, போன வீடியோவில் மூச்சு பயிற்சியை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருந்தேன். அதுக்கு அடுத்து வந்த வீடியோவில் மூச்சு பயிற்சினா என்ன, நம்மளால் என்ன செய்ய முடியும், நம்ம லங்ஸினுடைய கெப்பாசிட்டி என்ன, எவ்வளவு காற்றை உள்ளே வாங்கி வெளியே இழுக்க முடியும், மூச்சு வாங்காமல் எப்படி எக்ஸசைஸ் பண்ணலாம், எப்படி நம்ம மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது இன்டைரக்டாக ஹார்ட்டுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். கார்டியோ ரெஸ்பிரேட்டரி அப்படிங்கிற டேர்மே ரெண்டு உறுப்புகளை பயிற்சி பண்ணுறது தான். கார்டியோனா ஹார்ட்டு, ரெஸ்பிரேட்டரினா நுரையீரல். இந்த ரெண்டு உறுப்புகளையும் அதனுடைய போக்குக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். அதை தான் அது இன்வாலன்ட்ரின்னு சொல்கிறோம், நம்ம கண்ட்ரோலில் இல்லை. பட் மூச்சு பயிற்சிங்கிறது மூச்சு விடுறதை நம்மளால் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த கண்ட்ரோல் பண்ணுற பவரை நம்ம வச்சு மூச்சை அதிகமாக உள்ளே இழுத்து ரொம்ப நேரம் உள்ளே பிடிச்சிருந்து அதுக்கப்புறம் முழுசாக வெளியில் விடுறோம், இதை பயிற்சி பண்ணுறோம். இப்படி டைரக்டாக நம்ம மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது இன்டைரக்டாக நம்ம ஹார்ட்டுக்கும் பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டுக்குமே அடிப்படையாக என்ன சொல்லியிருந்தேன்னா, நம்ம டயர்டாகிறதுக்கு ரீசன் என்ன சொல்லியிருந்தேன், ரேட், respiratory ரேட். நம்ம மூச்சு உள்ளே இழுத்து வெளியில் விடுறத ஒரு நிமிஷத்துக்கு பன்னிரெண்டு தடவை பண்ணிட்டு இருக்கோம். டிமாண்ட் அதிகமாகும் போது இருபத்தி நாலு தடவை பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா நம்மளால் அது முடியல, அதை தான் நம்ம மூச்சு வாங்குது, breathlessness அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி எப்படி இந்த ரேட்டை அதிகப்படுத்தாமல் நமக்கு தேவையான காற்றை எப்படி உள்ளே இழுத்து எப்படி வெளியில் விடலாம், அதைத்தான் நம்ம மூச்சு பயிற்சின்னோம். அதுக்கு நுரையீரலினுடைய பவர் என்ன, நுரையீரலினுடைய கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு எக்ஸ்ட்ரா அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில். பட் இந்த வீடியோவில் கார்டியோ அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் டைரக்டாக ஹார்ட்டுக்கு நம்ம எக்ஸசைஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். மூச்சு பயிற்சியின் மூலயமா இன்டைரக்டாக ஹார்ட்டுக்கும் பயிற்சி கொடுக்கலாம் அப்படின்னு. ஹார்ட்டுக்கு பயிற்சி கொடுக்கணும்னா அந்த ஹார்ட்னால என்ன செய்ய முடியுங்கிறத நம்ம தெரிஞ்சு அந்த செய்ய முடிஞ்ச வேலையை நம்ம ஹார்ட்டுக்கிட்டேருந்து வாங்குறோம். முடியாத ஒரு வேலையை செய்ய முடியாது. ஸோ ஹார்ட்டினுடைய கெப்பாசிட்டி என்ன, எந்த வகையில் ஹார்ட் நமக்கு ஹெல்ப் பண்ணும், எப்படி ஒரு படபடப்பு இல்லாமல் நம்ம அந்த வேலையை செய்யலாம், எப்படி அந்த heart rate or pulse rate அதிகமாகாமல் அதே சமயத்தில் எல்லா உறுப்புகளுக்கும் அதிகமான ரத்தத்தை அனுப்ப முடியும். அப்படி அனுப்பணும் அப்படின்னா அந்த ஹார்ட்டுக்கு எவ்வளவு பவர் இருக்குது, அந்த ஹார்ட்டினுடைய உண்மையான கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது அந்த டைமையும் அந்த பவரையும் அந்த டியூரேஷனையும் அதிகப்படுத்தலாம். இந்த மாதிரி பயிற்சி பண்ணி தான் ஒரு அத்லெட், ஒரு விளையாட்டு வீரர்னு எடுத்துக்கலாமே. ஒவ்வொரு விளையாட்டு வீரருக்கும் ஒரு கோச்சுன்னு இருப்பார், ஒரு உடற்பயிற்சியாளர். அந்த கோச்சனுடைய வேலையே என்ன அப்படின்னா, இவருக்கு இந்த மூச்சு பயிற்சியையும் அந்த கார்டியோங்கிற பயிற்சியையும் அந்த மசில்ஸ் என்டூரன்ஸ் இது மூணும் கோஆப்ரேட் பண்ண வச்சு டயர்ட் ஆகாமல் ரொம்ப நேரம் ஒரு வேலையை செய்யணும், ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் செய்யணும் அப்படிங்கிற ட்ரைனிங் கொடுக்கறதான் ஒரு கோச்சினுடைய வேலை. இப்போ இந்த ஹார்ட்டை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், படபடப்பு இல்லாமல் எப்படி நம்மளுடைய நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம். ஒரு டென்ஷன் ஆகும்போது, ஒரு கோவம் வரும்போது நமக்கு படபடப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம அந்த ஹார்ட்டுக்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்கலாம். ஹார்ட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படிங்கும்பொழுது அந்த ஹார்ட்டினுடைய கெப்பாசிட்டி தெரிஞ்சாதான் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுக்க முடியும். இது எந்த வகையில் நம்ம உடற்பயிற்சி செய்யும் போதோ இல்லை ஸ்ட்ரெஸ் ஆகும்போதோ அந்த ஹார்ட் எப்படி அதிகமாக துடிக்காமல் அதனுடைய வேலையை அதிகமாக பண்ணுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஹார்ட்டினுடைய வேலை என்ன? பம்ப் பண்ணுறது பிளட்டு. நம்ம உடம்புல இருக்கிறது வெறும் அஞ்சு லிட்டர் பிளட்டு தான். இந்த அஞ்சு லிட்டர் பிளட்டை தான் அந்த ஹார்ட்டு எல்லா உறுப்புகளுக்கும் அனுப்பி ரீசைக்கிள் பண்ணுது. எப்படி ரீசைக்கிள் பண்ணுது அப்படின்னா, ஒரு நிமிஷத்துல இந்த ஹார்ட்டு எழுபது தடவை சுருங்கி விரியுது. ஒவ்வொரு தடவை சுருங்கும் பொழுதும் ஒரு எழுபது எம்எல் பிளட்டை இந்த ஹார்ட்டு வெளியே அனுப்புது. இந்த எழுபது எம்எல் பிளட்டு தான் எல்லா உறுப்புகளுக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு தடவை எழுபது எம்எல் அப்படிங்கும்பொழுது ஒரு நிமிஷத்தில் எழுபது தடவை துடிக்கும் பொழுது நாலாயிரத்தி தொள்ளாயிரம் எம்எல், அதாவது ஒரு அஞ்சு லிட்டர். ஒரு கணக்குக்கு ரவுண்டாக அஞ்சு லிட்டர்னு எடுத்துக்கலாம். இந்த அஞ்சு லிட்டர் ரத்தத்தை தான் திரும்ப திரும்ப எல்லா இடத்துக்கும் ரீசைக்கிள் பண்ணிக்கிட்டே இருக்கு நம்ம ஹார்ட். ஸோ அஞ்சு லிட்டர் தேவைப்படுற இடத்துல எக்ஸ்ட்ராவாக பிளட்டு தேவைப்படுது ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்பொழுது அப்படின்னு அந்த ஹார்ட் என்ன பண்ணணும், இந்த ஒரு நிமிஷத்தில் அஞ்சு லிட்டர் அப்படிங்கிறத ஒரு ஏழு லிட்டரோ ஒரு பத்து லிட்டரோ எக்ஸ்ட்ராவாக வெளியில் அனுப்பணும், அனுப்ப முடியும். அதைத்தான் கார்டியாக் ரிசர்வ் அப்படிம்பாங்க. ஒரு ஓட்டப்பந்தயம் ஓடுறவங்களுக்கு சுமார் முப்பதுலேருந்து நாற்பது லிட்டர் பிளட்டு கூட அதனால் ஒரு நிமிஷத்தில் ரீசைக்கிள் பண்ண முடியும். இது ஹார்ட்னுடைய கெப்பாசிட்டி. பட் இந்த இருபது முப்பது லிட்டர் பிளட்டை ரீசைக்கிள் பண்ணும் பொழுது ரெண்டு வகையாக பண்ணலாம். எப்படி? ஒன்று, ஹார்ட் எழுபது தடவை துடிக்கிறத கொஞ்சம் அதிகமாக துடிச்சு எக்ஸ்ட்ரா பிளட்டை அனுப்பலாம். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். எழுபது எம்எல் எழுபது தடவை சுருங்கி விரியுது. ஸோ அஞ்சு லிட்டர் வெளியில் போகுது. ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறோம். இப்போ நமக்கு வந்து அஞ்சு லிட்டர் பிளட்டு பத்தல ஒரு நிமிஷத்துக்கு. ஒரு நிமிஷத்துக்கு நமக்கு ஏழு லிட்டர் பிளட் தேவைப்படுது. அதாவது செவன் தௌசண்ட் ஏழாயிரம் எம்எல் தேவைப்படுதுன்னு வச்சுக்கலாம். இதை எப்படி மீட் பண்ண முடியும்? இந்த ஹார்ட் எப்படி இதை ஹேண்டில் பண்ண முடியும்? சாதாரணமாக ஒரு ட்ரைனிங் பண்ணாத ஒருத்தருக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஏழு லிட்டர் பிளட் வெளியில் போகும். அந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு லிட்டர் எப்படி போகும் அப்படின்னா, ஹார்ட் எழுபது தடவை துடிக்கிறதுக்கு பதிலாக நூறு தடவை பீட் பண்ண ஆரம்பிக்கும். அதாவது ஹார்ட் ரேட் அதிகமாகும், பல்ஸ் ரேட் அதிகமாகும். எவ்வளோ அதிகமாகுது? எழுபது தடவை துடிச்சிட்டு இருக்கிற ஹார்ட்டு இப்போ நூறு தடவை துடிக்க ஆரம்பிக்கும். இந்த நூறு தடவை துடிக்கும்போது ஒவ்வொரு தடவையும் எழுபது எம்எல் தான் போகுது அப்படின்னா இப்போ ஏழாயிரம் எம்எல் வெளியில் வர ஆரம்பிக்குது ஒரு நிமிஷத்தில்.
ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம எழுபது தடவை ஹார்ட் ரேட் இருக்கிறத அந்த ரேட் அதிகமாகி ஒரு நிமிஷத்துக்கு நூறு தடவை துடிச்சு ஏழு லிட்டர் பிளட்டை வெளியில் அனுப்புது. இந்த நூறு தடவை துடிக்கும் பொழுது அதை நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. இதுதான் ஒரு வகையில் படபடப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எக்ஸ்ட்ரா பிளட் தேவைப்படும் பொழுது இது ஒரு மெக்கானிசம். இதை வேறு மாதிரி பண்ணலாம் அப்படின்னா ஹார்ட் ரேட் எழுபதாகவே இருக்கணும், ஆனால் எனக்கு ஏழு லிட்டர் பிளட்டு சர்க்குலேட் ஆகணும். அப்போ என்ன பண்ணலாம், ஹார்ட் ரேட் எழுபதாக இரு வச்சுக்கிட்டு வெளியில் பம்ப் பண்ணுற பிளட்டை நூறு எம்எல், எழுபது எம்எல்லுக்கு பதிலாக நூறு எம்எல் வெளியில் தள்ளுச்சு அப்படின்னா, பம்ப் பண்ணுச்சுன்னா இப்போவும் ஏழு லிட்டர் மீட் அவுட் ஆயிடுது. ஸோ ரெண்டு வகையாக நம்மளுடைய டிமாண்ட் மீட் ஆகுது. ஹார்ட் ரேட் எழுபதுலேருந்து நூறாகி மீட் பண்ணுறோம். அப்படி இல்லை, ஹார்ட்லேருந்து வெளியில் போகிற பிளட்டினுடைய அளவு நூறு எம்எல்லாக மாற்றி அதே எழுபது தடவை பீட் பண்ணி அந்த டிமாண்டை மீட் பண்ணுறோம். ஹார்ட் ரேட் நூறு அப்படிங்கும் பொழுது படபடப்பு வருது. ஹார்ட் ரேட் எழுபது இருக்கும்பொழுது படபடப்பு வர்றதில்லை. அப்போது அந்த பர்பஸ் ஆஃப் ட்ரைனிங் என்ன? ஏழு லிட்டர் பிளட்டு நம்ம பாடிக்கு தேவைப்படுது அப்படின்னா ஹார்ட் ரேட் எழுபதாகவே இருக்கணும். அந்த வெளியில் தள்ளுற பிளட்டை மட்டும் எழுபது எம்எல்லேருந்து நூறு எம்எல்லாக மாற்றி கொடுத்தோம்னா இந்த டிமாண்ட் மீட் ஆகிடும். இப்போ கொஸ்டின் என்ன அப்படின்னா, எழுபது எம்எல் மட்டுமே வெளியே தள்ளிட்டு இருக்கிற அந்த ஹார்ட்டுக்கு நூறு எம்எல் முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும். ஏன்னா ஹார்ட்னுடைய கெப்பாசிட்டி ஒரு நிமிஷத்துக்கு நான் சொன்ன மாதிரி வெறும் அஞ்சு லிட்டர் இல்லை, அதனால் இருபது முப்பது லிட்டர் பிளட்டு கூட ஒரு நிமிஷத்துக்கு ரீசைக்கிள் பண்ண முடியும். அப்படி ரீசைக்கிள் பண்ணி பழகினவங்க தான் பெரிய ஸ்போர்ட்ஸ்மேனாகவும் ஆத்லெட்டாகவும் இருக்காங்க. அதுக்கு கொடுக்குற ட்ரைனிங் தான் respiratory or cardio respiratory training. எழுபது தடவை துடிக்கிறத ஹார்ட் ரேட் அப்படின்னும், ஒரு தடவை ஹார்ட் சுருங்கி வெளியே தள்ளுற பிளட் அந்த எழுபது எம்எல் அந்த வால்யூம் அந்த பிளட்டுக்கு ஸ்ட்ரோக் வால்யூம் அப்படின்னு பேர். ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ பிளட் வெளியில் போகும்னு கணக்கு போடுறதுக்கு எப்படி போடலாம்னா, ஹார்ட் ரேட் எத்தனை தடவை துடிக்குது அதை இந்த ஸ்ட்ரோக் வால்யூமால் மல்டிப்ளை பண்ணோன்னா உங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ பிளட் வெளியில் தள்ளும் அப்படிங்கிறது தெரியும். இது ஹார்ட் வெளியே தள்ளுது அப்படிங்கிறதுனால இது இதுக்கு வந்து cardiac out put அப்படிம்பாங்க. இன்னொரு கணக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷத்தில் ஹார்ட்டு எழுபது தடவை சுருங்கி விரியுது, அறுபது செகண்டில் எழுபது தடவை சுருங்கி விரியுது. அப்போ ஒரு தடவை சுருங்கி விரியறதுக்கு வெறும் பாயிண்ட் எயிட் செகண்ட் தான் ஆகும். இந்த பாயிண்ட் எயிட் செகண்ட்லேயும் பாயிண்ட் த்ரீ செகண்ட்ஸ் தான் ஹார்ட் சுருங்குது, பாயிண்ட் ஃபைவ் செகண்ட் ஹார்ட் விரியுது. ஏன் அப்படின்னா இந்த விரியிற டைம் அதிகமாகும் போது தான் உங்களுக்கு ஹார்ட் அடுத்த அடுத்தது சுருங்குறதுக்கு உண்டான அளவு பிளட்டு அதிகமாக கிடைக்கணும். பாயிண்ட் த்ரீ செகண்டில் எழுபது எம்எல் வெளியில் தள்ளணும் அப்படின்னா இந்த ஹார்ட் பாயிண்ட் ஃபைவ் செகண்ட் விரிஞ்சால் தான் அது பிளட்டை ரிசீவ் பண்ண முடியும். அதுக்கு வர்ற அந்த சேம்பருக்குள்ளே வர்ற பிளட்டு தானே வெளியே அனுப்ப முடியும். ஸோ இப்போ இந்த மெக்கானிசம் என்னென்னு பார்க்கலாம், எப்படி அப்படின்னு. ஹார்ட் விரிஞ்சு பிளட்டை ரிசீவ் பண்ணது. உதாரணத்துக்கு நம்ம லெஃப்ட் சைடு அந்த ஹார்ட்டை எடுத்துக்கலாம்.
லெஃப்ட் சைடில் மேலே ஒரு சேம்பர், கீழே ஒரு சேம்பர் இருக்குது. இந்த கீழே இருக்கிற சேம்பர் தான் நம்ம லெஃப்ட் வென்ட்ரிக்கிள்னு சொல்லுவாங்க. அந்த அதுலேருந்து தான் பிளட்டு வெளியில் வருது, பம்ப் பண்ணுது. இந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிளை எடுத்துக்கலாம். ஒரு தடவை செவன்ட்டி எம்எல் ஸ்ட்ரோக் வால்யூம் சொன்னேன். அதாவது ஒரு தடவை சுருங்கும் பொழுது எழுபது எம்எல் வெளியில் தள்ளுது அப்படின்னு. இப்போ நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, அந்த சேம்பருக்கு வர்ற அவ்வளோ பிளட்டையும் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த சேம்பர் வெளியில் தள்ளுது. ஒரு தடவை சுருங்கிட்டுச்சுன்னு அப்படின்னா அது விரியறதுக்கு முன்னாடி அது உள்ளுக்குள்ள பிளட்டே இருக்காது அப்படின்னா நம்ம நினைப்போம். பட் அப்படி இல்லை. இந்த லெஃப்ட் சைடு அந்த ஹார்ட் என்ன பண்ணுது அப்படின்னா, பிளட்டை வெளியே தள்ளும் பொழுது அதுக்கு வர்ற அவ்வளவு பிளட்டையும் வெளியே தள்ளுறது இல்லை. எழுபது எம்எல் வெளியில் வருது அப்படின்னா எழுபது எம்எல் தான் அதில் இருக்குன்னு அர்த்தம் இல்லை, அது எக்ஸ்ட்ராவாகவே இருக்குது. ஆனால் அதில் கொஞ்சத்தை தான் வெளியே தள்ளுது. அந்த கொஞ்சம் தான் செவன்ட்டி எம்எல். அப்போ ஹார்ட் சுருங்க ஆரம்பிக்கும் பொழுது அது உள்ளுக்குள்ளே எவ்வளோ பிளட் இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபது நூற்றி முப்பது எம்எல் வரைக்கும் கூட இருக்கும். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஹார்ட் அந்த சேம்பரில் இருக்கிற அவ்வளோ பிளட்டையும் வெளியே தள்ளலை, ஒரு பார்ட், ஒரு ஃப்ராக்ஷனை தான் வெளியே தள்ளுது. அது எவ்வளோன்னா அந்த எழுபது எம்எல். அப்போது நூற்றி இருபது எம்எல்னு ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டா கூட நூற்றி இருபது எம்எல்ல எழுபது எம்எல் தான் வெளியில் போகுது. அப்போ மிச்சம் எவ்வளோ இருக்கும்? நூற்றி இருபது எம்எல்ல எழுபது போயிடுச்சுன்னா மிச்சம் ஐம்பது எம்எல் உள்ளே இருக்கும். அடுத்தது விரியும் போது இந்த ஐம்பது எம்எல்லோட மறுபடியும் ஒரு எழுபது எம்எல் மேலேருந்து கீழே வரும். மறுபடியும் இப்போ நூற்றி நூற்றி இருபது எம்எல் இருக்குது, அதில் மறுபடியும் எழுபது தள்ளும். இதுலேருந்து ஒரு சின்னதாக நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா, ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் the blood தான் ஹார்ட்டை விட்டு வெளியில் வருது, மிச்சம் அது உள்ளுக்குள்ளேயே இருக்குது. வெளியில் தள்ளுது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு நேம் இருக்குது, இஜெக்ஷன்னு பேர். கொஞ்சோண்டு பிளட்டு, ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் அ பிளட்டு தான் வெளியில் வருது அப்படிங்கிறது தான். இதை ஒரு மெஷர்மெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கு பேர் ejection fraction பேர். அதாவது நூற்றி இருபதுல எழுபது, இது ஒரு ஃப்ராக்ஷன், ஒரு பின்னம் அப்படிங்கிறீங்க இல்லையா? எழுபதும் கீழே நூற்றி இருபது, அந்த நூறுக்கு கணக்கு போட்டோம்னா ஒரு அறுபது பர்சன்ட் வரும். அப்போ என்ன இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்குன்னா, ejection fraction அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ஒரு டேர்ம், ஒரு கணக்கு. எவ்வளவு வருது, அதில் எவ்வளவு தள்ளுது. அதாவது எழுபதும் கீழே நூற்றி இருபது, அறுபது பர்சன்ட். இந்த அறுபது பர்சன்ட் தான் ஹார்ட்னுடைய பெர்ஃபார்மன்ஸ். இது இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது இந்த எக்ஸ்ட்ராவாக உள்ள தங்கி இருக்கு இல்லையா ஒரு ஃபிஃப்டி எம்எல், அந்த ஃபிஃப்டி எம்எல்ல அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி எம்எல்ல வெளியில் கொண்டு வர்றோம்னு வச்சுக்கோங்களேன் எக்ஸ்ட்ரா. அப்போ இப்போ இஜெக்ஷன், இப்போ வந்து இந்த ஸ்ட்ரோக் வால்யூம் வெளியில் வர்ற அளவு எவ்வளோ வரும்? நூறு எம்எல் ஆயிரும்.
யூஸ்வலாக எழுபது மட்டுமே வெளியில் வரும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ட்ரை பண்ணி ஹார்ட்டுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிளட்டை வெளியில் தள்ளுறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். எவ்வளவு கொடுக்குறோம், எவ்வளவு தள்ளுறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம், ஒரு தேர்ட்டி எம்எல். இப்போ ஒரு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு எழுபது தடவை சுருங்கி விரிகிற இந்த ஹார்ட்டு ஒரு தடவைக்கு நூறு எம்எல் தள்ளுதுன்னா அப்போ செவன் தௌசண்ட் எம்எல் வெளியில் வரும் தான் அர்த்தம். இதை தான் நம்ம ஃபஸ்ட்டு கணக்கில் பார்த்தோம். ஹார்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணாமல் ஒவ்வொரு தடவை வெளியில் தள்ளுற அந்த இஜெக்ஷன் ஃப்ராக்ஷனை அதிகப்படுத்தி விட்டோம் அப்படின்னா நமக்கு டிமாண்ட் மீட் ஆகும், ஹார்ட் ரேட் அப்படியே இருக்கும். ஹார்ட் ரேட் ஸ்டாண்டர்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு படபடப்பு வராது. இப்போ நான் வந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி லிட்டர்ஸ் வரைக்கும் வெளியில் கொண்டு போகலாம், ஹார்ட்னுடைய கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னோம். இது ரெண்டையும் கணக்கு போட்டு ஹார்ட் ரேட்டை கொஞ்சம் அதிகப்படுத்துகிறோம், அந்த எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் வெளியில் போகிற அளவை அதை கொஞ்சம் அதிகப்படுத்துகிறோம். இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அதிகப்படுத்தும் பொழுது என்ன ஆகும்னா படபடப்பே இருக்காது, ஆனால் ஹார்ட் ரேட் கொஞ்சம் அதிகமாகும். அதே சமயத்தில் எக்ஸ்ட்ரா பிளட் வெளியில் வரும், அதனால் டிமாண்ட் மீட் ஆகும். இப்படி ஒரு பயிற்சியை கொடுக்கறது தான் கார்டியோ எக்ஸசைஸ்ன்னு சொல்கிறோம். இப்போது இந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் எப்படி இந்த ஹார்ட்டை கண்ட்ரோல் பண்ணுது இன்டைரக்டாக அப்படிங்கிறது. நம்ம மூச்சை உள்ளே இழுக்கிறோம், இழுக்கும்போது என்ன ஆகுது, காற்று நுரையீரலுக்குள்ள நிறைய போக ஆரம்பிக்குது. அப்போ நம்மளோட செஸ்ட் கேவிட்டி, நம்மளுடைய மார்புக்கூடு விரிய ஆரம்பிக்குது, அதனுடைய வால்யூம் அதிகமாக ஆரம்பிக்குது. அப்போ என்ன ஆகும், செஸ்ட் கேவிட்டிக்குள்ள இருக்கிற ப்ரெஷர் குறைய ஆரம்பிக்கும். வால்யூம் அதிகமாக இருந்தனால, விரியறதுனால கம்மி ப்ரெஷர். இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புல கீழ்ப்பகுதி, வயிறு, காலு, அங்கே இருக்கிற பிளட்டெல்லாம் சக்ஷன், எப்படி ஒரு சிரிஞ்சில் பிடிச்சி இழுத்தா எப்படி ஒரு மருந்தை சிரிஞ்சுக்குள்ளே போகுதோ அந்த மாதிரி இந்த செஸ்ட்டு விரியும் பொழுது அது கீழே நம்ம நம்ம பாடியில் கீழ் போர்ஷனில் இருக்கிற அவ்வளோ பிளட்டையும் மேலே இழுக்க ஆரம்பிக்கும். இந்த இழுக்கிற பிளட்டெல்லாம் எங்கே போகும், ஹார்ட்டுக்கு தான் போகும். இப்போது ஹார்ட்டுக்கு வரக்கூடிய பிளட்டினுடைய அளவு அதிகமாகிறதுனால ஹார்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விரிய ஆரம்பிக்கும். எக்ஸ்ட்ரா விரிஞ்சு கொடுக்கும்பொழுது எக்ஸ்ட்ரா பிளட் அது உள்ளுக்குள்ளே இறங்கும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா பிளட்டை அந்த செவன்ட்டி எம்எல்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் ஆவோ ஹண்ட்ரட் அண்ட் டென் எம்எல் ஆவோ இந்த ஹார்ட்டால் வெளியில் பம்ப் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு வர பிளட், அதுக்கு வரக்கூடிய பிளட் அதிகமாகும் போது அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய பிளட்டும் அதிகமாக தான் ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த ஹார்ட் எக்ஸ்ட்ரா பிளட்டுக்காக நல்லா விரியும் பொழுது ஸ்ட்ரெச் ஆகுது. எப்படி ஒரு எலாஸ்டிக்கை எவ்வளோக்கு எவ்வளோ இழுத்து விடுறோமோ அவ்வளோ ஃபோர்ஸாக திரும்பி வருமோ அதே மாதிரி ஹார்ட்டினுடைய மசில்ஸ் தானே, ஹார்ட்டும் ஒரு மசில் தானே, அந்த மசில் எக்ஸ்ட்ராவாக ஸ்ட்ரெச் ஆகும்போது அதில் ஒரு ஃபோர்ஸ் டெவலப் ஆகுது. இந்த ஃபோர்ஸ் டெவலப் ஆகிறதுனால அதனுடைய கண்ட்ராக்டைல் பவர் அதிகமாகி எக்ஸ்ட்ரா பிளட்டை வெளியே தர ஆரம்பிக்கும். இது இந்த பயிற்சி எல்லாம் கடைசியில் ரிசல்ட் என்ன அப்படின்னா ஹார்ட் ரேட் ரொம்ப அதிகமாகாமல் எக்ஸ்ட்ரா பிளட்டை அதனால் வெளியில் தள்ள முடியும். டெக்னிக்கலாக சொல்லணும்னா ejection ஃப்ராக்ஷனை அதிகப்படுத்துறது தான் இந்த கார்டியோ அப்படிங்கிறது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அது வேலை செய்யும் பொழுது அதுக்கு எக்ஸ்ட்ரா ஆக்சிஜன் தேவைப்படும் இல்லையா? அந்த எக்ஸ்ட்ரா ஆக்சிஜன் ஹார்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய இரத்த குழாய்கள் சரியாக இருந்தது அப்படின்னா இதை நீங்கள் மீட் பண்ணலாம். சப்போஸ் ஹார்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய இரத்த குழாய் சுருங்கி இருந்தாலோ இல்லை அடைப்பு லேசாக இருந்தாலோ அந்த ஹார்ட்டுக்கு தேவையான பிளட்டு போகாது. அந்த சமயத்தில் தான் உங்களுக்கு நெஞ்சு வலி வர்றது. அது டோட்டலாக அடைப்பட்டால் தான் ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது. இளம் வயசில் ஹார்ட் அட்டாக் வருது, திடீர்னு இறந்து போயிட்டாங்க, உடற்பயிற்சி செய்யும் போது இறந்து போயிட்டாங்க அப்படின்லாம் நிறைய பார்க்குறோம். அதுக்கு ஒன் ஆஃப் the reason என்ன? இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா உடற்பயிற்சி செய்யும் பொழுது ஹார்ட்டுக்கு வரக்கூடிய பிளட் சப்ளை ரொம்ப கம்மியாகுது. பட் அந்த சப்ளை கம்மியாகும் போது அதை ரொம்பவும் கஷ்டப்படுத்தி டார்ச்சர் பண்ணுறோம். நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்பொழுது அதனுடைய வேலையை அதிகப்படுத்துகிறோம். ஆனால் அதுக்கு தேவையான பிளட்டு நம்மளால் கொடுக்க முடியல. அதனால தான் சில பேர் உடற்பயிற்சி ஏற்படுத்து உடற்பயிற்சி செய்யும்பொழுது ஜிம்முக்கு போகும்போதோ திடீர்னு யங்ஸ்டர்லேயே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இதுதான். ரெஸ்பிரேட்டரி பம்ப் அப்படின்னு சொன்னேன். அதாவது மூச்சை உள்ளே இழுக்கும்போது உடலினுடைய கீழ்ப்பகுதியில் இருக்கிற பிளட்டை அது உறிஞ்சி எடுக்குது. இது ஒரு பம்ப். ஓடும்போதோ நடக்கும்பொழுதோ எக்ஸசைஸ் பண்ணும்பொழுதோ காஃப் மசில் அப்படிங்கிறோம் இல்லையா, கெண்டை சதை அப்படிம்பாங்க, முழங்கால கீழே பின்பக்கம் இருக்கிற அந்த சதை, heart of the lower limb, அந்த மசில் நல்லா பம்ப் பண்ணி கொடுக்கும் பொழுதும் அத்தனை பிளட்டையும் அந்த மசில் சுருங்கும் பொழுது பம்ப் பண்ணி மேலே ஹார்ட்டுக்கு அனுப்புது. இது ஒரு வகையில் ஹார்ட்டுக்கு வரக்கூடிய ரத்தத்தினுடைய அளவு அதிகப்படுத்துது. இது மஸ்குலர் பம்ப் அப்படிம்பாங்க. ஸோ இந்த respiratory pump and muscular pump இது ரெண்டும் ஹார்ட்டுக்கு வரக்கூடிய பிளட் குவான்டிட்டியை அதிகப்படுத்தி கொடுக்கும். குவான்டிட்டி அதிகமாக வர்றதுனால ஹார்ட் பம்ப் பண்ணுற குவான்டிட்டியும் அதிகமாகுது. இப்போது உங்களுக்கு ஹார்ட் ரேட் அதிகமாகாமல் உங்களுக்கு தேவையான டிமாண்ட் மீட் ஆகுது. இப்படி இந்த ஹார்ட்டுக்கு கொடுக்குற ட்ரைனிங்கை தான் cardiocexercise அப்படிங்கிறாங்க. இந்த ஹார்ட்டுக்கு இன்டைரக்டாக இந்த மாதிரியான ஒரு ட்ரைனிங் கொடுக்குது. ஸோ மூச்சு பயிற்சியை நல்லா பண்ணும் பொழுது எக்ஸ்ட்ரா காற்று உள்ளே போய் எக்ஸ்ட்ரா ஆக்சிஜன் உள்ளே போய் அந்த எக்ஸ்ட்ரா ஆக்சிஜனை அதிகப்படியான பிளட் எடுத்து அந்த அதிகப்படியான பிளட்டை இந்த ஹார்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பம்ப் பண்ணும் பொழுது கார்டியோ ரெஸ்பிரேட்டரி அப்படிங்கிற பயிற்சி ஒரு முழுமையாக நடக்குது. ஸோ மூச்சு பயிற்சி, respiratory exercise, cardio respiratory exercise, endurance training, even pranayama, இது எல்லாத்தினுடைய அடிப்படை. இதுக்கு கொடுக்குற ட்ரைனிங் தான் இந்த கார்டியோ ரெஸ்பிரேட்டரி என்டூரன்ஸ் ட்ரைனிங். இது எல்லாமே நர்வஸ் சிஸ்டம் தான் அதை கண்ட்ரோல் பண்ணுது. அந்த பர்டிகுலர் நர்வஸ் சிஸ்டத்துக்கு autonomic nervous system பேர். நம்மளுடைய கண்ட்ரோலில் இல்லாத ஒரு சிஸ்டம், ஒரு division of the nervous system.
அதில் என்னென்ன பார்ட் இருக்குது, சிம்பத்தட்டிக் சிஸ்டம்னா என்ன, பேராசிம்பத்தட்டிக் சிஸ்டம்னா என்ன, நிறைய வீடியோ பார்க்குறேன். வேகஸை திருப்பி ஸ்டிமுலேட் பண்ணி விடலாம் அப்படின்னு. அந்த வேகஸ் நரம்புனா என்ன, அதனுடைய வேலை என்ன, அதை ஏன் தூண்டி விடுறாங்க, அந்த வேகஸ்ங்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட நரம்பு மட்டும் தூண்டி விட்டால் நிறைய வேலை நடக்குமா, எப்படி மெக்கானிசம் என்ன அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நான் doctor Balasubramaniam. Thank you.